அருளாளர்களே, ஒன்றை மட்டும் நான் நினைவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னு சொன்னா, வெளியில் இருக்கக்கூடிய சாம்பல் என்பது இங்கே திருக்கோயிலுக்கு உள்ள வந்த பின்னாடி விபூதியாக மாறிவிடுகிறது. வெளியிலே இருக்கிற குங்குமம் உள்ளே வந்தால் அது பிரசாதமாக, குங்கும பிரசாதமாக மாறிவிடுகிறது. அதேபோல வெளியில் இருக்கின்ற கனி இங்கு உள்ளே வந்து சென்றால் அது புனிதமான கனியாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இங்கு வருகின்ற புனிதர்கள் இங்கு வருகின்ற புனிதர்கள் அத்தனை பேரும் மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லவும் அவசியமில்லை. அதே போல ஐயாவுனுடைய திருநீரு, ஐயாவுனுடைய அந்த ச- பஞ்சாட்சரம் என்று சொல்லுகிறோமே குடிலை, அந்த விபூதி, அதே போல சந்தனம் என்று சொல்லுகிறோமே அபிஷேக சந்தனம், இதையெல்லாம் இங்கு வாங்கி சென்று பல விதத்தில், அதாவது நோய் நொடிகளை தீர்ப்பது, நோய் நொடிகளை தீர்ப்பது, குடும்பத்தில் ஏதாவது பில்லி சூனியங்களை தீர்ப்பது, இப்படி பல விஷயங்கள்ல ஐயாவுனுடைய விபூதி.